Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான ஒரு கொங்கு நாட்டு ஸ்டைல் பச்சை பயிறு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பச்சை பயிறு குழம்ப சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஈஸியான பச்சை பயிறு குழம்பு ரெசிபி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பச்சை பயிரை கடாயில வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சை பயிர் வந்து எடுத்திருக்கேங்க. நூறுல இருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு வரும். நல்லா நம்ம வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பச்சை பயிரை கடாயில ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து லைட்டா நிறம் மாறி வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் போல பச்சை பயிரை நல்லா வந்து வறுத்துட்டேன். நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு பச்சை பயிரோட நிறம் மாறி வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தோம்னா தான் சூப்பராகவே இருக்குங்க. இப்போ நம்ம இப்போ வறுத்த பச்சை பயிரை இந்த பாத்திரத்துல சேர்த்துட்டேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்புல குக்கர் வச்சிருக்கேங்க. குக்கர்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதோடவே சின்னதா ஒரு பிரிஞ்சி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதோடவே ஒரு கையளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. சைஸ்ல ரெண்டு பெரிய வெங்காயம் வரும், அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டீஸ்பூன் போல இஞ்சியும் பூண்டையும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே அரைக்கப் அளவுக்கு தக்காளியை நல்லா விழுதா அரைச்சு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா நைஸா அரைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல வதக்கி விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் மட்டும் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப பொடியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சுத்தமா வடிச்சிட்டு நான் பச்சை பயிரை வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பச்சை பயிரை எந்த கப்ல அளந்து எடுத்தோமோ அதே கப்புல ஒரு மூன்றரை கப் போல தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ ஒரு மூன்றரை கப் போல தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பச்சை பயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பை சரி பார்த்துட்டு குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா சூப்பரா பச்சை பயிறு வந்து வெந்து வந்துருங்க. இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி நம்மளோட பச்சை பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பரா நம்ம பச்சை பயிரெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. லைட்டா கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கிறதுனாலும் விட்டுக்கலாம், இல்லைன்னா மத்து வச்சு கடைஞ்சுக்கிறதுனாலும் கடைஞ்சுக்கலாம். நான் மத்து வச்சு லைட்டா கடைஞ்சுக்க போறேன். ரொம்பவும் நைஸாக்காம லைட்டா மட்டும் நம்ம மத்து வச்சு கடைஞ்சுக்கலாங்க. அங்கங்க பருப்பு இருக்கிற மாதிரி இருக்கும்போது சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, லைட்டா வந்து பச்சை பயிரை இந்த அளவுக்கு நல்லா வந்து கடைஞ்சு விட்டுட்டேன். அவ்வளவுதான். இப்ப பச்சை பயிருக்கு ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாங்க. இப்ப பச்சை பயிரை இந்த பாத்திரத்துல மாத்திக்கிறேன். நம்ம பச்சை பயிறு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தாளிச்சதே போதும்னாலும் நீங்க அப்படியே விட்டுறலாம். நான் வந்து இதுக்கு லைட்டா வந்து டெம்பரிங் வந்து கொடுத்துக்க போறேங்க. அதுக்காக அடுப்புல தாளிப்பு கரண்டி வச்சிருக்கேன். தாளிப்பு கரண்டியில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த பச்சை பயிர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா வெடிச்சு வந்தோடனே இதோடவே மூணு வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம தாளிப்பை நம்ம பச்சை பயிரோட கலந்துடலாம். அவ்வளோதான். நல்லா மணக்க மணக்க சூப்பரான கொங்கு நாட்டு ஸ்டைல் பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம பொரியல் கூட்டே தேவையில்லை, அப்பளம் மட்டும் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதே போல நம்ம பச்சை பயிர் குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.